நினைவுகளே நினைவுகளே நின்றுவிட மாட்டீரோ, கனவுகளே கனவுகளே கலைந்து விட மாட்டீரோ. நினைவுகளே நினைவுகளே நின்றுவிட மாட்டீரோ, கனவுகளே கனவுகளே கலைந்து விட மாட்டீரோ. இரவு பகல் எப்படி நீர் என்னை வதைப்பதனால், இரவு பகல் எப்படி நீர் என்னை வதைப்பதனால், உறவுகளை விட்டேனான், உறவுகளை விட்டேனான், ஓடத் துணிந்து விட்டேன், ஓட துணிந்து விட்டேன். நிம்மதியாய் சில நேரம் நீட்டி படுத்திருந்து, நிம்மதியாய் சில நேரம் நீட்டி படுத்திருந்து, செம்மையூறும் கற்பனையில் சிறகடிக்க பார்க்கிறேன், செம்மையூறும் கற்பனையில் சிறகடிக்க பார்க்கிறேன். முன்னாள் கதைகளெல்லாம் முகம் காட்டுகின்றனவே, முன்னாள் கதைகளெல்லாம் முகம் காட்டுகின்றனவே, இந்நாள் துயரமெல்லாம், இந்நாள் துயரமெல்லாம் இணைந்து வருகின்றனவே, இணைந்து வருகின்றனவே.